ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் வைத்த ஒரு வார்த்தை, அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். நான் நம்புகிறேன், நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை இருளில் இருந்து கர்த்தர் வெளிச்சத்திற்கு கொண்டு வர போகிறார். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? ஒருவேளை நீங்க நிறைய பேர் ஒருவேளை இருளுக்குள்ளே இருக்கலாம். இருள் அப்படின்றது கண்கள் இருந்தும் பார்க்க முடியாது, முன்னாடி இருக்கிறது என்னன்னு தெரியாது, தீர்மானம் எடுக்க தெரியல, முடிவு எடுக்க தெரியல, எப்படி போறதுன்னு தெரியல, எதை எடுக்கிறதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு வாழ்க்கை, சுற்றிலும் ஒருவேளை இருட்டா இருக்கலாம். என்ன பண்றதுன்னு எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை, நான் எப்படி இதை சரி பண்ணுவேன், எப்படி இந்த பாதையை நான் கடப்பேன், அப்படிப்பட்ட ஒரு பெரிய தடுமாற்றம் உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். இந்த வருடம் முடிகிறதற்குள்ளே, இந்த ஜெபம் முடிகிறதற்குள்ளே கர்த்தர் உங்களை இருளில் இருந்து கர்த்தர் உங்களை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். உங்களை சுற்றி இருக்கிற அந்தகார இருளை கர்த்தர் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அந்த பாவ இருளை ஆண்டவர் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நான் நம்புகிறேன், கர்த்தர் உங்களை வெளிச்சத்திலே கொண்டு வந்த உடனே நீங்கள் நல்லா நன்றான முடிவை எடுப்பீர்கள், சரியான முடிவை நீங்கள் எடுப்பீர்கள். உங்களுக்கு முன்பாக திறந்திருக்கிற வாசல்களை உங்களுடைய கண்கள் காணும். உங்களிடத்திலே இருக்கிற எல்லா பயங்களும் உங்களை விட்டு வெளியே போய் உங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கர்த்தர் தரப்போகிறார். கர்த்தர் கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். ஆமென். அடைந்திருக்கிற அந்த வாழ்க்கையிலிருந்து உங்க பிள்ளைகளை ஆண்டவர் வெளிச்சத்துல கொண்டு வருவார். பல ஆண்டுகளாக இருளிலே இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்திற்குள்ளாக வரப்போகிறார்கள். இந்த ஜெபத்தை ஆண்டவர் ஆரம்பித்ததனுடைய நோக்கமே என்னன்னா, நம்முடைய இருளில் இருந்து கர்த்தர் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறார். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? நீங்கள் நீங்க தனியா ஒரு இருட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கலாம். உங்களை சுற்றி வெளிச்சங்கள் இருந்தாலும் ஒரு மரண இருள் உங்களுக்குள்ள சூழ்ந்து கொண்டிருக்கலாம். வெளிச்சம் வெளியில இருக்குது, ஆனா இருதயத்திற்குள்ள வாழ்க்கையில சரீரத்துல வெளிச்சம் இல்லை. ஆனா வேதம் இன்று கிருபையாய் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன், நான் உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். நீங்க அந்த சொந்தங்களுக்கு முன்பாக வெளிச்சத்திலே நீங்கள் நடப்பீர்கள். இனி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு இருக்காது. இனி இருளுக்குள்ள அடைஞ்சு கிடக்கிற அந்த வாழ்க்கை இனி கர்த்தர் சொல்லுகிறார், அதை நான் மாற்றுவேன். ஆமேன். மறைந்து கிடக்கிற உங்களை, இனி வெளிச்சத்திற்கு வர வேண்டாம் என்று நினைத்த உங்களை, ஒதுங்கி ஒதுங்கி வாழ்கிற உங்களை, யாருக்கும் தெரியாமல் ஒரு இடத்திலே பதுங்கினது போல இருக்கிற உங்களை, பல ஆண்டுகளாக யாருடைய முகத்திலையும் முழிக்க முடியாம யாரையும் பார்க்கிறதுக்கு தைரியம் இல்லாம இருக்கிற அநேகம் பேரை கர்த்தர் இன்னைக்கு கிருபையா வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன், வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். கர்த்தர் சீக்கிரத்துல ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து நீங்க வெளிச்சத்துல வந்து நிற்பீங்க. இனி மறைஞ்சு மறைஞ்சு வாழ மாட்டீங்க. எந்த காரியத்தை குறித்து நீங்கள் மறைந்து வாழ்கிறீர்களோ அந்த காரியத்துல கர்த்தர் ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்து, ஆமே, உங்களை வெளி தேசத்திற்கு, வெளி இடத்திற்கு, சொந்தங்கள் மத்தியிலே வெளியே கொண்டு வந்து கர்த்தர் அழகு பார்க்கிறவராய். நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி Praise the Lord. ஆமென். மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகம் பேரை கர்த்தர் வெளிச்சத்துல கொண்டு வருகிறார். கர்த்தர் வெளிச்சத்துல கொண்டு வருகிறார். யாருக்கும் தெரியாமல் இருக்கிற உங்களை கர்த்தர் வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார். ஆமென். அவர் என்னை